பாதாம் வந்து ஒரு அருமையான கருப்பை நோய்களுக்கு, குறிப்பாக வந்து கருமுட்டை பை, சினைப்பையோடைய ஆரோக்கியத்துக்கு ஒரு பெஸ்ட் மெடிசன்னே நம்ம சொல்லலாம், உணவுப் பொருளாக இருந்தாலுமே. ஸோ கருப்பையினுடைய வளர்ச்சிக்கும் கருமுட்டை பையினுடைய வளர்ச்சிக்கும் கருமுட்டையினுடைய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்து தோல் வறட்சி ஏற்படக்கூடாது. இப்போ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, டாக்டர் எனக்கு பிரெஸ்டில் கொஞ்சம் லைட்டாக அரிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது, லோயர் அப்டமனில் கொஞ்சம் அரிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு வந்து கை கால்களில் திடீர்னு அப்பப்போ அரிப்பு வருது. இதெல்லாம் வறட்சியின் காரணமாக ஏற்படக்கூடியது. குறிப்பாக தைராய்டு சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி தோல் வறட்சினால கஷ்டப்படுவாங்க. ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனுடைய குறைபாடு இருக்கிறவங்களும் இந்த மாதிரி தோல் வறட்சியினால கஷ்டப்படுவாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாதாம் ஒரு பெஸ்ட் மெடிசன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்ம போனுடைய ஆரோக்கியம், நம்ம எலும்புகளுடைய ஆரோக்கியம், இது வந்து மெக்னீசியம் தாது வந்து பாதாமில் அதிகமாக இருக்குது. அதனால எலும்புகளுடைய ஆரோக்கியத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாதாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். பாதாமில் வந்து மியூஃபா அப்படிங்கிற கொழுப்பு அமிலம் வந்து இருக்குது, மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட். அதனால இருதயத்தினுடைய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒவ்வொரு செல்லினுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய தன்மையும் பாதாமுக்கு இருக்கு. அதே மாதிரி பாதாமில் வந்து பார்த்தீங்கன்னா கலோரி வந்து ரொம்ப கம்மி. அதனால ஜிஐ இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கிளைசிமிக் இண்டெக்ஸும் குறைவு. அதனால இரத்த சர்க்கரையுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடிய பெரிய பங்கும் வந்து பாதாமுக்கு இருக்கு. ஸோ அப்போ யாரெல்லாம் இந்த பாதாம் எடுத்துக்கலாம்னா, குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்யக்கூடியவங்க, கருமுட்டையுடைய வளர்ச்சி குறைவாக இருக்கு அப்படிங்கிறவங்க, எலும்புகளுடைய ஆரோக்கியம் குறைவாக இருக்கு அப்படிங்கிறவங்க, சர்க்கரையோடைய அளவு கட்டுப்பாட்டுக்கு வர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பா பாதாம் எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கணும்? ஒரு 4லிருந்து 5 பாதாம் இரவு ஊற வைத்து காலையில தோல் உரித்து எடுத்துக்கலாம்.